السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் மக்ரிபுடைய தொழுகையை தொழுதுவிட்டு நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய இந்த துஆவை ஓதுவோம். இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹுவினுடைய பாதுகாப்பும் அதே போன்று அல்லாஹுவினுடைய ரஹ்மத்தும் கிடைக்கும். அதே போன்று அல்லாஹுவினுடைய உதவியை பெற்றுத்தரக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு துஆவாக இந்த துஆ இருக்கின்றது. அப்படிப்பட்ட அல் குர்ஆன் கூறக்கூடிய மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய குர்ஆனிலே ஏராளமான துஆக்களை குறிப்பிடுகின்றான். அதிலே சில துஆக்கள் நபிமார்கள் ஓதிய துஆக்களாக இருக்கின்றது. இன்னும் சில துஆக்கள் இறைநேசர்கள் ஓதிய துஆக்களாக இருக்கின்றது. இவ்வாறு குர்ஆன் ஏராளமான துஆக்களை குறிப்பிடுகின்றது. அல் குர்ஆனிலே நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்ட ஏராளமான துஆக்கள் இருக்கின்றது. அதில் மிக முக்கியமான ஒரு துஆ அல் குர்ஆனினுடைய ஏழாவது அத்தியாயத்தின் நூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது வசனத்தில் அல்லாஹ் இந்த துஆவை குறிப்பிடுகின்றான். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துஆ, அன்த வலியுனா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த கைருல் காஃபிரீன். அன்த வலியுனா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த கைருல் காஃபிரீன். நீதான் எங்களுடைய பாதுகாவலன், ஆகவே எங்களுக்கு மன்னிப்பு அளிப்பாயாக, எங்களுக்கு கிருபை செய்வாயாக, மன்னு மன்னிப்பவர்களிலெல்லாம் நீதான் மிக்க மேன்மையானவன் என்று பொருள்படக்கூடிய நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய இந்த துஆ அல் குர்ஆனினுடைய ஏழாவது அத்தியாயத்தின் நூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது வசனத்தில் அல்லாஹ் இதனை குறிப்பிடுகின்றான்.